பேசி குழப்பி விட்டுறது. அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக இது இது நிச்சயமாக இவர்கள் நம்பிக்கை கொண்டு பின் நிராகரித்து விட்டதனாலேயே ஆகும். ஆகவே இவர்களின் இதயங்கள் மீது முத்திரையிடப்பட்டு விட்டது, எனவே அவர்கள் விளங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஆனா என்ன என்ன சொல்றான், இவர்களுடைய இதயத்துல முத்திரையிட்டு விட்டாங்க. ஏன் முத்திரையிட்டான் அப்படின்னா, ஈமான் கொண்ட பிறகு நிராகரித்து விட்டார்கள் சொல்றான். இப்ப இவங்க அல்லாஹ்வை நிராகரித்தார்களா? நான் யோசிக்கணும்ல, என்ன நிராகரிச்சான் யோசிச்சு பாருங்க. என்ன நிராகரிச்சான்? அல்லாஹ்வை நிராகரிச்சானா? இல்ல. நம்முடைய பார்வையில குர்ஆன்ல எங்கெல்லாம் காஃபிர் காஃபிர் காஃபிர்னு வருது, என்னது? அல்லாஹ்வை நிராகரிப்பவன். நம்ம அதுதான், அவன் காஃபிருங்க. என்ன அல்லாஹ்வை நம்பல, சிம்பிள். அல்லாஹ்வை நம்பாதவன் காஃபிர். அவன் மட்டும் கிடையாது, அல்லாஹ் சொல்றதை கேட்காதவன் எல்லாம் காஃபிர். அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை பின்பற்றாதவன் அனைவரும் காஃபிர். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, தஜ்ஜாலுடைய அந்த வருகையின் போது நெருக்கத்துல சுபூல ஒருத்தன் மூமினா இருப்பான், நைட்ல காஃபிரா இருப்பான், நைட்ல ஒருத்தன் மூமினா இருப்பான், சுபூல ஒருத்தன் காஃபிரா இருப்பான். இன்னைக்கு ஊர்ல அதை எப்படி இருக்காங்க? அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா? காலையில சிலை வழிபாடு, நைட்ல தொழுகை, நைட்ல தொழுகை, காலையில சிலை வழிபாடு, இப்படி சைக்கிள் யாராவது பண்ணிட்டு இருக்கோமா? அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னது நடக்கவே நடக்காதா? ஆல்ரெடி அது யார்? அது நம்ம தான். அது காலையில மூமின், நைட்டு காஃபிர், நைட்டு மூமின், காலையில காஃபிர். யார் அது? நாம தான். தொழுகையில மூமின், அரசியல்ல காஃபிர், ஜகாத்துல மூமின், கரன்சியில காஃபிர். எப்படி அரசியல் நிலைப்பாடு, இந்த பொலிட்டிக்கல்ல காஃபிர், கல்வியில காஃபிர், ஒவ்வொன்றிலும் குஃபுர்ல நம்ம இருக்கோம். இப்ப இந்த மாறி மாறி இதுல போயிட்டு இருக்கு. அதுதான் அல்லாஹ் சொல்றான். இது ஏன் இந்த முனாஃபிகள் இப்படி ஆயிட்டாங்கன்னா, ஏன் இவங்க உள்ளத்துல நான் முத்திரை வச்சேன்னா, ஏன் இவங்க மண்டையில எதுவுமே ஏற மாட்டேங்குதுன்னா, ஏன் இவர்கள் குர்ஆனை படிக்கும் போது உள்ளேயே பூர மாட்டேங்குதுன்னா, ஏன் ஹதீஸ்களை இவர்கள் பார்க்கும்போது இவர்களுக்கு உள்ளமே குலுங்க மாட்டேங்குதுன்னா, இவங்க நம்பிக்கை கொண்டாங்க, ஆனா என்னுடைய ஆர்டர்ஸ் வரும்போது காஃபிரா மாறிட்டாங்க. இவன் எதுல குஃபுர் பண்ணானா, அல்லாஹ் அல்லாஹ்வை பத்தி குஃபுர் பண்ணல, அல்லாஹ் தான் இறைவன் சொல்லிட்டான். ஏதாவது சத்தியமா அல்லாஹ் மேல தானே பண்றான், சத்தியங்களை கேடயமாக்குறான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்னா அது சூப்பர். அது இந்த சூராவோட இன்ட்ரோடக்ஷனே அதுதான், நிச்சயமாக இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான்றான். அப்ப அதையும் குஃபுர் பண்ணல. அது எதுல குஃபுர் பண்ணா? உஹதுல குஃபுர் பண்ணான். உஹதுல என்ன பண்ணான்? சண்டையெல்லாம் நடக்காதுன்னு திரும்பி போயிட்டான். இது குஃபுர். அடுத்தது என்ன பண்ணா? கந்தக்ல குஃபுர் பண்ணான். என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கொண்டாந்து மாட்டி விட்டுட்டாங்கன்னா இது குஃபுர். அடுத்து என்ன குஃபுர் பண்ணா? தபூக்ல பொய் சொல்லிட்டு போகவே இல்லை. ஏன் ரோமாபுரியோட மோதணும்? இந்த மோதல் எப்படி சாத்தியமா? இது தற்கொலைக்கு சமம். அதுல குஃபுர் பண்ணான். அப்புறம் செலவு பண்ணிட்டு இருந்தாங்க சில பேர். அவங்கள பார்த்து என்ன சொன்னா? என்ன சொன்னா? என்ன செலவு பண்றீங்க? எல்லாம் காட்டுறதுக்காகவா? ஊருக்கு காட்ட போறீங்களா? அந்த ஒரு கை பேரிச்சம்பழம் தான் ரோமாபுரி ஜெயிக்க போகுதா? ஒரு கை பேரிச்சம்பழம் கொண்டாந்து ஒரு சஹாபி கொடுப்பாரு, இதுதான் தபூக் போர்ல என்னால கொடுக்க முடிஞ்சதுன்னு கிண்டல் பண்றது. இந்த ஒரு கை பேரிச்சம்பழம் ரோமாபுரி கவுக்க போகுதா அப்படின்னு. இது ஒரு கை பேரிச்சம்பழம் ரோமாபுரி கவுக்காது, அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கும். அந்த நபி தோழர்களுக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். இங்க ரோமாபுரி கவுக்கிறது அல்லாஹ்வுக்கு தேவையே கிடையாது. நினைச்சிருந்தா குன் ஃபயகுன் தான் ஆகுமா, ஆகிரும். கிஸ்ரா டோக்கன் அழிஞ்சு போயிருவான், முடிஞ்சு போச்சு. ஃபிரௌனை வந்து என்ன வருஷக்கணக்கா அல்லாஹ் அழிச்சானா? ஒரே ஒரு சம்பவம் தான், உள்ள விட்டான், பேக் பண்ணா தூக்கி போட்டான், அவ்வளவுதான். அப்போ இந்த மாதிரி அல்லாஹ் பண்ணிட்டு போயிருவான். இங்க அல்லாஹ் வைக்கிற டெஸ்ட் நமக்கு, என் பேச்ச நம்பி அம்மா யார் செயல்பட போறீங்க, இதுதான் சொல்ல போறோம்ல. அல்லாஹ் சொன்னானாங்கிற வரைக்கும் தான் அறிவு. அல்லாஹ் சொல்லிட்டான்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் அறிவு தூக்கி சைடுல வச்சிடணும். இது முழுக்க முழுக்க முஹப்பத்துல செய்ய வேண்டிய வேலை. அல்லாஹ்வை கடுமையா நேசிக்கணும், அல்லாஹ்வுடைய தூதரை கடுமையா நேசிக்கணும். நேசம் தான், அதான் சொல்றேன். காதல் வந்துச்சுன்னா அதுல பண்ணுவான் பாருங்க, எல்லாமே பைத்தியக்காரத்தனம். கையை அறுத்துக்குவான், மாடியிலேருந்து குதிப்பான், அங்க போவான் இங்க போவான், சினிமாவில் கூட காட்டுறான்ல.
முந்நூறு கிலோமீட்டர் நடந்து போவான், ஐநூறு கிலோமீட்டர் நடந்து என்ன அது காதல் அவனை பைத்தியம் பண்ணிரும். அதே தான் அல்லாஹ் மேல காதல், தீராத காதல் கொண்டு வரும். அதுதான் அல்லாஹ் கண்டிஷன் வைப்பான். ஹிஸ்புல்லாவுடைய அந்த ஷர்த்து, ஹிஸ்புல்லா அப்படின்னா என்ன அப்படின்னா அல்லாஹ்வை கடுமையாக நேசிப்பது. அப்ப அந்த நேசம் வந்துருச்சு அப்படின்னா அல்லாஹ்வுக்கு எது பிடிக்கும்னு மட்டும்தான் பார்ப்பான். இது செஞ்சா ஒர்க் அவுட் ஆகுமா, இதுல எவ்வளவு ரிஸ்க் இருக்கு, இதுல எவ்வளவு பாசிபிள், அதெல்லாம் பார்க்கவே மாட்டான்.